Hi friends, Pandian stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். சுகன்யா கையை பிடிச்சி வா நீ வந்து பேசிடு, அவன்கிட்ட பேசிட்டு அடங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். கூட்டிக்கிட்டு போன கையோட குமார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. முடியாதுடி, என்ன லவ் பண்ணிட்டு நீ அவனை போய் கல்யாணம் பண்ணிப்பியா? நான் என்ன அந்தளவுக்கு நல்லவனா, எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டு விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயை பற்றி டக்குன்னு ஜீப்பில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா அரசி என்னம்மா ரெடியாகலையா, வாடா நம்ம மண்டபத்துக்கு போகணும்ல அப்படின்னு போய் பார்க்குறாங்க. காணோம். எல்லா இடமும் தேடுறாங்க, காணோம். ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்ன கையோட சுகன்யா என்ன பண்ணுது, சூர்பனக அவள் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா, அந்த குமாரை மறக்க முடியாமல் அழுதுட்டு இருந்தா. ஒருவேளை குமார் கூட ஓடி இருப்பாளோ, வாயை கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மருமகளுமே கத்துறாங்க பயங்கரமா. என்ன மீனா, நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க, அவள் அப்பப்போ இருந்தோ பாரு ஃபோட்டோ வச்சு வச்சுக்கிட்டு அவனை நினச்சி அழுதுகிட்டே இருந்தா. குமார் ஃபோட்டோ 4 ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. நான் போய் பார்த்தேன், அந்த ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டே இருந்தா, ரொம்ப ஃபீல் பண்ணா. என்கிட்டையும் சொன்னா என்னால் குமாரை மறக்க முடியலைன்னு. அப்புறம் ஏன்டி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னு கேட்டேன். எங்கள் அப்பா அம்மா பாவமாக இருந்துச்சு, அதுக்காகத்தான் சம்மதிச்சேன். ஆனாலும் நான் இருக்க மாட்டேன், நான் போனாலும் போயிடுவேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அத்தாச்சி அப்படின்னு ஒரு பெரிய குண்டை போடுறா. அப்படியே ஆடி போகிறாங்க எல்லாருமே. மீனா என்ன பண்ணுறாங்க, விட்டா லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா அந்த குமார் கூட தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவியே போல இருக்கே அப்படின்னு சொன்ன கையோட பரவாயில்லையே இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கலாமோ, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, உள்ளுக்கு போய் ஒரு லெட்டர் எழுதிட வேண்டியதான் அப்படின்னு பிளானை போடுறாங்க. என்ன பிளானை போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு மீனா கேட்க, சரியான எமக்காதையே இருப்பா போலக்கே, கரெக்டாக நினைக்கிறத சொல்கிறாளே, என்ன பண்ணுறது, கரெக்டாக நினைக்கிறத நான் சொல்கிற மாதிரி தான் நீங்களாம் நடக்கிறீங்க, ஐயோ இதையும் கண்டுபிடிக்கிறாளே, ஒன்றுமே நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க மனசுக்குள்ள சுகன்யா. அடுத்து இங்கே பார்த்தா இப்போ இது எங்கேயும் போயிருக்க மாட்டா, கண்டிப்பாக அது குமார் தான் நம்ம பிள்ளைய கடத்திருப்பான், வாங்க நம்ம எல்லாரும் போய் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும் அப்படின்னு கிளம்புறாங்க. ஐயோ இதை சண்டை போட்டால் அசிங்கமாக போயிருமே, கல்யாணம் விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி கேவலமாக என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைன்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை இதை வந்து நம்ம சும்மா விட்டால் சரியாகாது, நம்ம வாங்க அவனை போய் சும்மா 1 2 இல்லைன்னு 1 1 2ன்னு பாத்திரணும் அப்படின்னு எல்லாம் கிளம்பி வராங்க. டே சக்திவேலு, டே குமார், டே அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வர்றாங்க. கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு வேகமாக வர்றாங்க. என்னடி கோமதி அப்படிங்கல, இங்கே பார் உன் பேரை என் மகளை இழுத்துட்டு போயிட்டான், என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு கத்துறாங்க. என்னது என் மையன் ஓ மகளை இழுத்துட்டு போயிட்டான், என்ன சொல்கிற, எங்கே குமாரை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அவன் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டான். என்ன வேலைக்கு போயிட்டான், எங்கே எந்த வேலைக்கு வேணாலும் போவேன், உங்களுக்கு என்ன, போலீஸ் வந்து கேட்டால் என்ன வேலைக்குன்னு சொல்லுவீங்கல்ல அப்படின்னு நீங்கள் கதிர் சொல்ல, ஏ இங்கே பாடுறா, நீ வந்து எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டுட்டே இருக்க, உன் அளவு அதுதான், அவ்வளோதான், போயிட்டே இரு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அதெல்லாம் இல்லை, என் பிள்ளைய உன் பிள்ளை தான் ஏதோ பண்ணி கூட்டு போயிட்டான், இங்கே பாருண்ணே ப்ளீஸ்ண்ணே, நீ சொன்னால் கேளுண்ணே, நாளைக்கு தாலி கட்ட போகிறானே, ஏன்னே இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை பார்த்து அழுகுறாங்க. இங்கே பாடுறா, ஏதாவது உன் மையன் அப்படி பண்ணிட்டானா அப்படின்னு சக்திவேலை பார்த்து முத்துவேலை கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போங்க, எப்படியாவது எங்கேயாவது தேடி கண்டுபிடிக்கலாம், நானாச்சு அப்படிங்கிறாரு முத்துவேலு. அண்ணே நீ ஏன்னு இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க, இங்கே கிளம்பி போ, நாங்கள் கடத்தணுமா, நாங்களாம் கடத்தலை, மரியாதை போய் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணு, எவன் கூட ஓடி போனாலோ அப்படின்னு சட்டையை பிடிச்சி அடிக்கிறாங்க. கதிர் அடி நொறுக்குறாருங்க சக்தி வேலை போட்டுக்கிட்டு, யாரை பார்த்துட்டா எவன் கூட ஓடி போயிட்டான்னு சொல்கிற அப்படின்னு கும்மாங்குத்து குத்துறாங்க.
அடுத்து அவங்கவுங்க எப்படி தேடுறது ஒன்றும் புரியலேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகலாமா வேணாமான்னு நினைக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அசிங்கமாயிரும், கல்யாண பொண்ணு அதுவும் கல்யாண மண்டபத்துலேருந்து காணோமா, இல்லை கல்யாண மண்டபத்துக்கு போலீஸ் வந்துட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கமுக்கமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. மண்டபத்துக்கும் போயிடுறாங்க. எல்லாருமே பார்த்தா பொண்ணு வீடுன்னா எல்லாம் வந்து நீட்டாக வேலை எல்லாம் இறங்கிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு எங்கன்னு பார்த்தா பொண்ணுக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால ரூமில் படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியலை. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, காலையிலே நாங்கள் வந்துக்கிறோம், நைட்லாம் நாங்கள் வரல அப்படின்றாங்களா. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல வேலையாக போச்சு அப்படின்ட்டு காலையில் மாப்பிள்ளை வீடு வந்து இறங்குறாங்க. இறங்குன கையோட இங்கே மட்டும் அப்படி ஒரு மாதிரி மூஞ்சியெல்லாம் தொங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு அங்கே ஆளுகளை வச்சு தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. கதிர் இருந்தால் செந்தில காணோம், செந்தில் இருந்தால் சரவண காணோம் அப்படிங்கிற மாதிரி எங்கே உங்களை வீட்டில் யாரையுமே மொத்தமாக பார்க்க முடியல அப்படின்னு பாண்டியன் அக்கா சொல்ல, அதனால ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் சதீஷ் இருக்காங்களா, அவங்களுக்கு மட்டும் விஷயம் தெரிய போகுது. எல்லாரும் எப்படியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையும் ரெடி ஆயிடுறாரு. சதீஷ் என்ன பண்ணுறாரு, மீனா கூப்பிட்டு வச்சு என்னதான் அக்கா நடக்குது சொல்லுங்கக்கா, ஏன் அரசியை பார்க்கவே முடியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க பியூட்டி பார்லருக்கு. ஏன் இங்கே இல்லாமல் பியூட்டி பார்லருக்கு அங்கே போயிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அது நல்ல இடம், இங்கே வந்தெல்லாம் பண்ணால் நிறைய காசு, அதனால அங்கேயே கூட்டிகிட்டு போயாச்சு அப்படிங்கிறாங்க. அக்கா உண்மையை சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் தம்பி உங்ககிட்ட சொல்கிறது என்னப்பா, அவங்க தூக்கிட்டு போயிட்டான்ப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அக்கா ஏக்கா என்கிட்ட சொல்லலை அப்படின்ட்டு சதீஷ் என்ன பண்ணுறான், வேகமாக கிளம்ப, எங்கடா போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை என் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் என் உயிர் ஃப்ரெண்டு, அவன் இல்லைன்னா நான் இல்லை, நான் வந்துடுறேம்மா அப்படின்னு கிளம்ப. டே டே சொன்னா கேளுடா, அட இருடா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, ராஜி எங்கம்மான்னு கேட்கல, அவன் தான் பொண்ணை கூட்டிகிட்டு மேக்கப் போயிட்டான்ல, சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாமா அப்படின்னு அவங்க அக்கா பாண்டியன் அக்கா சொல்ல, மீனாவும் என்ன பண்ணாங்க ரெடின்னு சொல்லிட்டு வெளியில ஓடிடுறாங்க. சதீஷ் மீனா ஓடுறாங்க. அங்கங்கே தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்துவேல் என்ன பண்ணுறாரு, குமார் எங்கெங்கே போவான் எங்கே திருட்டுத்தனமாக பண்ணுவாங்கிறத கண்டுபிடிச்சிடறாருங்க. அவங்க தோட்டத்து வீட்டில் போயிட்டு அங்கே யாரும் அவ்வளோவா போக மாட்டாங்க, இவன் தாங்க அங்கே போய் கும்மாளம் போடுறது, சரக்கு கிரக்கு அப்படின்ட்டு கரெக்டாக போயிட்டுறான். இங்கே பார்த்தா தாலி கட்டுறதுக்கு ரெடியாக போகிறான். உன்னை நான் சும்மா விட்டுருவேன் அப்படின்னு அந்த பிள்ளை மயக்கம் மருந்து போயிட்டு அப்படியே மயங்கி கிடக்கு, தாலியை கட்ட போகிறான். அடச்சி நீலாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு சொல்லிட்டு அட்டி நொங்கி எடுத்துறாரு. எடுத்துட்டு பெரியப்பா நல்ல பழி வாங்குறதுக்கு சந்தர்ப்பம் பெரியப்பா, அவ கழுத்துல தாலி கட்டுறானே, டே அவளுக்கு நான் தாய் மாமன்டா அப்படிங்கல. அப்பா பெரியப்பா நான் உங்களுக்கு மயம் இல்லையா, உங்களுக்கு நீங்கள் எனக்கு பெரியப்பா இல்லையா, பெரியப்பா இருடா, ஆனால் தகப்பனை விட தாய் மாமன் பதவி உசந்ததுன்னு சொல்லுவாங்கடா, அவ பாவண்டா, அதுலேயும் எதுவோ எந்த பதவியோ எந்த உறவோ எனக்கு பெருசு இல்லை, நியாயம் இருக்கணும், உன் பக்கம் நேர்மை நியாயம் இல்லை, அந்த பிள்ளை பக்கம் இருக்கு, அதனால நான் அவளுக்கு பக்கப்பலமாக இருப்பேன் அப்படின்னு அடிச்சு தள்ளி போட்டுட்டு அவனையும் அப்படி இடிச்சு நட்டி நொறுக்கிறாரு. கையை கட்டிடுறாரு. கட்டிக்கிட்டு அரசியையும் தூக்கி காருக்குள்ள போட்டுட்டு வேகமாக வர்றாங்க. இங்கே மண்டபத்துக்கே வந்துடுறாங்க. இவங்க அங்கங்கே தேடிட்டு இருக்கல மண்டபத்துக்கு வர வழியில இங்கே சதீஷும் மீனாவும் வர்றாங்க.
பார்த்துடுறாங்க. பார்த்த கையோட அப்படியே காரை நிறுத்திடுறாங்க. அவரே நிறுத்திடுறாரு. ரெண்டு பேரும் வர பார்த்துட்டு, அம்மாமா என்னாச்சு, அப்பா பெரியப்பா அப்படின்னு அப்படியே பேசுகிறாங்க. பேசின கூட அரசியை பார்த்தோன்னா அப்படியே அள்ளு விடுது. இவன் குமார நல்லா வாயை கையை பொத்தி கட்டி வச்சிருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா அப்படிங்கிறாரு சதீஷ். என்ன, இவனை விடுதலை பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்பா அப்படிங்கல, இவன் வந்தா இவன் தான் கடத்திட்டு போனான்னு தெரிஞ்சிடும், தயவு செஞ்சு அவரை விட்டுறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, ஆமாம்ல நீ சொல்கிறது சரிதான் அப்படின்ட்டு இவனை டக்குன்னு கதவை திறந்து இறங்கி ஓடிப்போடா, மாப்பிள்ளை சொன்னக்காண்டி விடுறேன், எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கேன் பாத்தியா அப்படிங்கல. விட்டா நான் வந்து ஏதாவது கலாட்டா பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு பண்ணுறான், இது தெரியாமல் அவன் நல்லவன் தூக்கி வச்சு ஆடுறாங்க பாரு அப்படின்ட்டு, அடியே அரசி நீ கல்யாணம் பண்ணு, அப்புறம் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. போ வீட்டுக்கு போ, உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாம் இப்போ மட்டும் நான் வச்சுக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புற. வா வா நாலு அடி அடிப்ப சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி குமார் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கார்ல வந்து இறங்குறாங்க. அப்படியே அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. மாமா அப்படின்னு கண்ணு முழிச்சிருது அரசியும். முடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் இதுதான் நடந்ததுன்ட்டு. ஐயோ என் வாழ்க்கை போச்சா அப்படிங்கிற சத்தி சொல்கிறாங்க. நான் இருக்கல, நீ ஏம்மா கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரியப்பா பார்க்குறாரு இவர் முத்துவேலு, பரவாயில்லப்பா என் அக்காவுக்கு நல்ல மருமை, என் தங்கச்சிக்கு நல்ல மருமையம் கிடச்சிருக்க அப்படிங்கிறாங்க. கோமு நல்ல மனசுக்கு எல்லாமே நல்ல பிள்ளையெல்லாம் கிடச்சிருக்கீங்க, நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. ராஜி மீனாவும் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையா கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கல. கொஞ்சம் உள்ளுக்குள்ள வரீங்களா, தாய் மாமனா வந்து தாலி எடுத்து கொடுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இவங்க அள்ளி அடிச்சுட்டு ஓடுறாங்க. டைம் என்ன அரை மணி நேரம் தானே இருக்குன்ட்டு பார்த்தா உள்ளுக்கு போன கையோட சதீஷும் அப்படி முன்னாடி போறாரு. என்னடா வந்துட்டியா? அதெல்லாம் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேம்மா, ரத்தம் கொடுத்தேம்மா. ஏன்டா மாப்பிள்ளைய வந்துட்டு ரத்தம் கொடுக்குற, சத்து வேணாமா அப்படிங்கிற. அதெல்லாம் வருமா அப்படிங்கிறாங்க. பின்னாடி மீனராஜி கொஞ்சம் நேரம் கழிச்சு வர்றாங்க. என்னம்மா மேக்கப் போயிட்டு இப்படி கலைஞ்சு போய் வர்றீங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொன்னோம்ல, நாங்கள் போயிட்டு இருக்கல, இந்த தம்பி அவரோட சதீஷோட ஃப்ரெண்ட் இருக்குல்ல, அதுதான் அந்த இதில் பாவம் அந்த பிள்ளைய காப்பாற்றுனது பெருசாக போச்சு, அதனால மேக்கப்லாம் பண்ண முடியல. ஓ அதுதான் லேட் ஆயிடுச்சா அப்படின்னு அவங்க அம்மா பைத்தியமாக கிறுக்கு மாதிரி சொல்லுது. அதுக்கப்புறம் சரி சரி வீட்லேயே நம்மளால் முடிஞ்ச அளவு மேக்கப் பண்ணுவோம், வாக்கா வாமா அரசி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு உள்ளுக்க ஓடுறாங்க. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலைங்கிறாங்க. அப்படி சதீஷை பார்த்து அரசி கையெடுக்கு கும்பிட போகுது. சேச்சே நீ என் பொண்டாட்டிடா, நீ எதுக்கு இதெல்லாம் கையெடுத்து கும்பிட்ற, நோ நோ அப்படிங்கிறாங்க. அப்புறம் மீனா வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அக்கா நீ என் அக்கா அக்கா அப்படிங்கிறாங்க. அடுத்து ராசி சொல்லப்போல, தங்கச்சி நீ என் தங்கச்சிமா அப்படின்னு சொல்ல போறீங்க தானே அப்படின்ற ராஜி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு மேடைக்கு வர்றாங்க. பார்த்தா அப்படியே எல்லாரும் அதிசயிச்சு போகிறாங்க. முத்துவேல் வராரு. முத்துவேலை பார்த்தோன்னா அள்ளு விடுது. பாண்டியனும் கோமதியும் ஓடி போய் அண்ணே வானே மச்சான் வாங்க அப்படிங்கிறாங்க. தாய் மாமனா வந்திருக்கீங்க, தாய் மாமன் பதவியை நிரப்பா வந்திருக்கீங்க அப்படின்னு அப்படியே சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் அந்த வாங்க வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு அரசி வந்து என் தங்கச்சி மகள்ல, அதுக்காக தான் வந்திருக்கேங்கிறாங்க. கழுத்துல இருந்த நகையை அப்படி கழட்டி அப்படி தூக்கி போடுறாருங்க மாமன் சீருன்னு சொல்லிட்டு. அது ஒரு 10 பவுன் இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுது கோமதி. அண்ணே இது எனக்கு தேவையில்லைண்ணே, இந்த 10 பவுன் பெருசு இல்லைண்ணே, உன் பாசம் தானே எனக்கு பெருசு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை தொட்டு கொடுக்குறாங்க. தாலியை கட்டி முடிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா பெரிய எப்படிப்பா நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு ராஜி மீனா கேட்குறாங்க. ஏம்மா உங்களோட நான் வந்திருந்தேன் இவன் ஏன் இதோட வரணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆமாம் இல்லை மக்கு மக்கு நாங்கள் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிறாங்க ராஜி மீனாவும். அதனால தான் நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன குசு குசுன்னு பேசுறீங்க அப்படின்னு கோமதியும் பாண்டியன்னு சொல்ல, இது வேற கதை, சொந்த கதை சோக கதை அப்படிங்கிறாங்க. என்ன சதீஷ் தம்பி உங்களோட கல்யாணம் பல போர்களுக்கு நடுவில் நடந்திருக்கு, நல்லபடியாக வாழ்வீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக என் அரசியை அரசி மாதிரி நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிறாங்க. கையெடுத்து அந்த கையெடுக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. பாண்டியனோட அக்கா இனிமேல் நீ கவலைப்படாத, ஓ மக என் மக அப்படிங்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் குமாருக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு குமார முத்துவேல் போயிட்டு சும்மா வெளுறு ஓட்டுறாரு. டண்டனக்கா டனக்கனக்கா அப்படின்னு சொல்லி சும்மா கும்மாங்குத்து ஓடுறாரு வீட்டுக்குள்ளேயே கட்டில் சுற்றி சுற்றிக்கிட்டு, பெரியப்பா விடுங்க பெரியப்பா விடுங்க பெரியப்பா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்கல, அங்கே நடந்தது பூரா சொல்ல வீட்டில் இருக்க அம்மா பெரியம்மா அப்பத்தாலேருந்து எல்லாரும் முத்து குமாரவேல நொங்கு நொங்கு நொங்குறாங்க. ஓடி ஓடி களைச்சி போயிடுறான். சக்திவேல் ஒரு கட்டத்துக்கு மேலே ச்சே என் பிள்ளைய இப்படி போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்னு தலையில் துண்டை போட்டுட்டு உட்காராங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.